வணக்கம். இந்த காணொலியில் பார்க்க போவது C922 வலைப்பட கருவி. இந்த வலைப்படமியானது லாஜிடெக் நிறுவனத்தால் வழங்கப்படுகிறது. இந்த வலைப்படமியின் பிரத்யேக அம்சங்கள் என்னவென்றால், இது 2 ஒருத்திசை ஒலிவாங்கிகள் கொண்டது. இது பல கோணங்களில் ஒலியை பெறக்கூடியது. உங்கள் குரலானது உங்கள் ஓடையில் இயற்கையாக பிரதிபலிக்கப்படும். இப்பொழுது இந்த வலைப்படமியின் விவரக்கூறு காட்டப்படுகிறது. இந்த வலைப்படமியுடன் இலவசமாக ஒரு 3 கால் தாங்கி தரப்படுகிறது. இப்பொழுது இந்த சாதனத்தின் முழு சுற்றுவட்ட உருவத் தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது படமியின் ஏற்ற பிடிப்பு காட்டப்படுகிறது. இதில் 3 கால் தாங்கி வைக்கும் திருகு தெரிகிறது. இந்த ஏற்ற பிடிப்பானது பெரும்பாலுமான கணினி திரை அல்லது மின் திரைகளில் நிற்கும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது ஏற்ற பிடிப்பு திறக்கப்பட்டு அதன் மடிப்பு சரி கட்டல் செய்யப்படுகிறது. பிறகு மின் திரையில் அமர்த்தப்படுகிறது. வலைப்படமியானது மின்திரையில் அமர்த்தப்பட்டுள்ளது. இப்பொழுது USB வடம் கணினியின் USB துறையில் இணைக்கப்படுகிறது. இப்பொழுது முதல் முறையாக இந்த வலைப்படமியை சோதித்து பார்ப்போம். இதில் காட்டப்பட்ட இணையதளத்தை ஏதாவது ஒரு உலாவியில் திறக்கவும். காட்டப்பட்ட புலத்தை தேர்ந்தெடுத்து அனுமதிகளை வழங்க வேண்டும். இந்த சாதனத்தின் முழு திறனை சாதகப்படுத்துவதற்கு இதனுடைய மென்பொருளை பதிவிறக்கம் செய்து நிறுவுவது அவசியம். இந்த சாதனத்திற்காக படப்பிடிப்பு மென்பொருளான லாஜிடெக் கேப்சர் என்பதை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். இந்த மென்பொருளானது இந்த சாதனத்தின் பல்வேறு அமைவுகளை தேர்ந்தெடுக்க இயலும். உதாரணம், சட்டங்கள் நொடிக்கு, அதாவது ஃப்ரேம் பர் செகண்ட், மற்றும் பிரித்திறன் ரெசல்யூஷன். இதனை தேர்வு செய்வதன் மூலம் இந்த சாதனத்தின் முழு திறனை நாங்கள் சாதகப்படுத்திக் கொள்ளலாம்.
இப்பொழுது லாஜிடெக் கேப்சர் மென்பொருள் நிறுவப்பட்டுள்ளது. இதன் அறிமுக திரைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கு புகுப்பதிவை செய்வது அவசியமில்லை. அறிமுக திரையை மூடியவுடன் உங்கள் படத்தர அமைவுகள் தெரிய வரும். இது முன்னிருப்பாக 720 பட அணுக்கள் 60 சட்டங்கள் ஒரு நொடிக்கு என்கிற அமைவில் உள்ளது. இப்பொழுது ஒளிப்பதிவை தொடக்குகிறோம். முதல் முறையாக ஒளிப்பதிவு பொத்தான் ஆன சிகப்பு வட்டத்தை அமுக்கினவுடன் ஒளிப்பதிவு தொடங்கும். மீண்டும் அமுக்கினால் ஒளிப்பதிவு நின்றுவிடும். இனி ஒளிப்பதிவு நிறுத்தப்பட்டு சாதனத்தின் பதிவு காட்சி காட்டப்படுகிறது. இப்பொழுது முழு உயர் வரையறை 30 சட்டம் ஒரு நொடிக்கு என்கிற அமைவு சோதிக்கப்படுகிறது. இதனை அமைவுகளில் காணலாம்.
இப்பொழுது முழு உயர் வரையறை பதிவு காணொளி காட்டப்படுகிறது. காணொளியில் லேசான கரைகள் தெரிகிறது என நீங்கள் கவனிக்கலாம். இப்பொழுது லாஜிடெக் படக்கருவி சாதனத்தின் இன்னொரு மென்பொருளான ஜி ஹப் எனப்படுவது நிறுவப்படுகிறது. இந்த ஜி ஹப் மென்பொருளானது பிற வடிப்பி அமைவுகளை தேர்வு செய்ய உதவுகிறது. உதாரணம், கேலி சித்திரம், கருப்பு வெள்ளை போன்ற வடிப்பி அமைவுகளை படக்கருவியில் தேர்வு செய்ய இயலும். இப்பொழுது ஜி ஹப் மென்பொருளானது நிறுவப்பட்டது. இதை திறந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மென்பொருளை நிறுவும் போது ஒன்று நினைத்து கொண்டு இருக்க வேண்டும், என்னவென்றால் ஒரு நேரத்தில் ஒரே ஒரு செயலி மட்டுமே படக்கருவியை அணுக இயலும். ஒரு செயலியானது படக்கருவியை அணுகும்போது மற்றொரு செயலி படக்கருவியை அணுக இயலாது. எனவே முதல் செயலியை மூடிவிட்ட பிறகுதான் மற்றொரு செயலியை வைத்து படக்கருவியை அணுக இயலும். இப்பொழுது படப்பிடிப்பு அமைவானது வடிப்பியற்ற இயல்பு நிலையாக அமைக்கப்படுகிறது. இப்பொழுது கவனியுங்கள், சுய காணொளியானது வண்ணமயமாக மாறியுள்ளது. இந்த மென்பொருளை இப்பொழுது மூடுகிறோம்.
உலாவியில் சோதனை அழைப்பு சுய
காயலை திறக்கப்படுகிறது. காணொளியானது அதே வண்ணமயமாக காட்டப்படுகிறது.
இனி சோதனை அழைப்பு மூடப்படுகிறது. ஜி ஹப்பில் வடிப்பி அமைவுகளை கருப்பு வெள்ளையாக மாற்றுகிறோம். உலாவியில் காயலை சோதனை அழைப்பு செய்தால் உங்கள் சுய காணொளியானது கருப்பு வெள்ளையாகவே மாறுகிறது.
இறுதியாக இந்த படக்கருவியுடன் வரும் 3 கால் தாங்கியை திருகு மூலம் மாட்டிக்கொண்டு இது ஒரு தனிப்பட்ட படக்கருவியாக அமைத்துக் கொள்ளலாம். இந்த காணொலியை பிடித்திருந்தால் உங்கள் அலைவரிசையை ஆதரிக்கவும் விருப்பம் தெரிவிக்கவும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். உங்கள் நேரத்திற்கும் ஆதரவுக்கும் மிகவும் நன்றி.